அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இது Kubera Malarin மாடித்தோட்ட பதிவு. இதுக்கு முன்னாடி நான் பதினைந்து வகையான மூலிகை செடிகள் காமிச்சேன் இல்லைங்களா? இப்போ பூச்செடிகள் எத்தனை வகை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது வகையான பூச்செடிகள் என்கிட்ட இருக்குங்க. பதினைந்து வகையான செம்பருத்தி பூக்கள் இருக்குது. அதை பற்றி நான் தனியாக வீடியோ ஏற்கனவே கொடுத்துருந்தேன். இப்போ இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா அதை வாங்கியிருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு செம்பருத்தி மிளகாய் பழ செம்பருத்தி, எப்போவுமே மொட்டை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இது ஒன்று. ஆக பதினாறு வெரைட்டி செம்பருத்தி பூக்கள் இருக்குங்க. பத்து வகையான ரோஜா பூக்கள் பத்து கலர் இருக்குதுங்க. நான் இதை பற்றியும் வீடியோ தனியாக கொடுத்துருக்கேன். இப்போதைக்கு இந்த ஒன்று, இந்த பக்கம் வந்து கொடி ரோஸ் இது மட்டும் இருக்குது. இந்த ரெண்டு கலர் தாங்க இப்போதைக்கு பூ இருக்குது. மற்றதெல்லாம் செடிகளாக இருக்குது. மல்லிப்பூவில் நான்கு வெரைட்டி இருக்குங்க. இருவாச்சி மல்லி, ஒத்தை மல்லி, குண்டு மல்லிங்கிற மாதிரிட்டு நான்கு வகையான அடுக்கு மல்லி, இது மாதிரி நான்கு வகை இருக்குங்க. இட்லி பூவில் நான்கு கலர் நான்கு கலர் வச்சுருக்கேன். மஞ்சள், பிங்க்கில் ரெண்டு, ரெட்டு ஒன்று வச்சுருக்கேன். கல் ரோஜாவில் மூணு கலர் இருக்குங்க. ரெட்டு ஒன்று இருக்குது, பிங்க் கலருங்க இது, அது ஒன்று. அடுத்தது எல்லோ கலர். இது எல்லாமே நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே பகிர்ந்துருக்கிறேன். இந்த மாதிரி மூணு கலர் இருக்குது. அடுத்தது போகன் விழா, அது வந்து ஒரு கலர் பிங்க் கலர் மட்டும் இருக்குதுங்க. கனகாம்பரம் இந்த ஒரு கலர் இருக்குது. அந்தி மல்லி பூக்கள் பிங்க் கலர் இது மட்டும் இருக்குங்க. டிசம்பர் பூங்க, இது கொஞ்சம் ரீபாட்டிங் பண்ணதுனால கொஞ்சம் வாட்டமாக இருக்குது, அதுவும் சரியாயிடுங்க. டிசம்பர் பூ பிங்க் கலருங்க இது. அடுத்தது பாரிஜாதம், இப்போ வாங்கி வச்சது, அதுவும் அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ரெயின் லில்லிங்க ஒயிட் கலரு, அது ஒன்று இருக்குது. இன்னும் இப்போ இப்போதைக்கு பூக்கள் இல்லைங்க. சங்கு பூக்களில் ரெண்டு கலர் இருக்குங்க. ப்ளூ கலர் இருக்குது, ஒயிட்டு வந்து இப்போ உருவாக்கிட்டேங்க. பாருங்கள் எத்தனை செடிகள் அழகாக வளர்ந்துருச்சு பாருங்கள். ஒயிட் கலர் விதை போட்டோம்ல அதுங்க, இதையும் நல்ல பெரிய செடியாக உருவாக்கிடலாம். அடுத்தது கோழிக்கொண்டை, இது கொண்டு வந்து வச்சது உங்களுக்கு தெரியும். நல்லா ஹைட்டில் வளர்ந்துருக்குங்க. ஆனால் இன்னும் பூக்கள் வைக்கலைங்க. நல்லா ஆனால் பசுமையாக நல்லா ஆரோக்கியமாக இருக்குது செடி. ஆனால் பூக்கள் இன்னும் வைக்காமல் இருக்குது. அடுத்தது இந்த சைடில் உள்ள எல்லோ கலரில் தங்க அரளி பூ இருக்கும் பார்த்திங்களா, அது ஒன்று இருக்குது. டேபிள் ரோஸ் வந்து ஒரு பத்து கலர் இருக்குதுங்க. இங்கே மாதிரி ஹேங்கிங் பார்ட்ஸ்லலாம் வச்சுருக்கேன். கீழேயும் இப்போ அது ப்ரூமிங் பண்ணதுனால இப்போ பூக்கள் இல்லாமல் இருக்குது. டேபிள் ரோஸ் ஒரு பத்து கலர் இருக்குது. இது மாதிரி அறுபது வகையான பூச்செடிகள் இந்த சின்ன ஸ்பேஸ்லேயே நான் எல்லாமே எல்லாமே வச்சுருக்கேங்க. கீரைகள், மூலிகைகள், அதுக்கப்புறம் காய்கறிகள். காய்கறிகள் அது பார்த்திங்கன்னா ஏன்னா காய்கறிகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதுவும் கீரைகளையும் பற்றி நான் அடுத்த பதிவில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சின்ன பிளேஸாக இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்கிற இடத்துல அழகழகாக சின்ன சின்ன தொட்டிகள் வச்சு நல்லா வளர்த்து நிறைய அறுவடை எடுக்கலாங்க. அடுத்து இந்த சேஞ்சிங் ரோஸ், இதை சொல்ல மறந்துட்டேங்க. இது ஒன்று வாங்கி வச்சது எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அடுத்தது அரளிப்பூ அங்கே இருக்குது பாருங்கள், அரளிப்பூ அது ஒன்று இருக்குதுங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது போல் பூச்செடிகளே அறுபது வகையான பூச்செடிகள் நான் அந்த சின்ன ஸ்பேஸில் வளர்த்துட்ருக்கேன். அதனால் மாடித்தோட்டம் அமைங்க, நிறைய வகையில் நமக்கு பலன் தருங்க. இந்த தினமும் பூக்கள் பூஜைக்கு பயன்படுத்தலாம், நமக்கும் வச்சுக்கலாங்க. பார்க்கவும் அழகாக இருக்கும் நம்ம தோட்டம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.